திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரங்களின் மாநாடு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் தொடங்கியது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட நாம் கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். இந்த மாநாடு தொடர்பான தகவல் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை அருங்குளம் கூட்டுறவு சந்திப்பு பகுதியில் சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி தொடர்புடைய வெற்றி கார்டன் பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மரங்களின் மாநாடு நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று வருகிறது. பம்பை இசை, சிலம்பாட்டம் போன்ற நிகழ்ச்சிகளுடன் தொடங்கிய இந்த கூட்டத்தில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாம் தமிழர் மற்றும் மரங்களின் மாநாடு கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது மரங்களை வளர்ப்பு பற்றி, மரங்கள் அழிவு குறித்தும் தற்போது உரையாட உள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.